வணக்கம் மீன ராசி அன்பு நேயர்களே, மீன ராசிக்காரர்களே, மிகப்பெரிய அதிர்ஷ்டம் உங்கள் வாசலை தட்டுகிறது. அடுத்த சில மாதங்களில் பணம், வெற்றி, அமைதி அனைத்தும் ஒரே நேரத்தில் சேரும். இது ராஜயோகம் திறக்கும் தெய்வீக தருணம். அடுத்த 100 நாட்களில் கண்டிப்பாக இது நடந்தே தீரும். அதாவது மீனம் ராசிக்காரர்கள் இந்த உலகில் வாழ்ந்தாலும் அவர்கள் மனம் வேறு உலகத்தில் இருக்கிறது. அவர்கள் பார்வையில் ஒவ்வொரு விஷயத்திலும் ஒரு கலை, ஒரு உணர்வு, ஒரு மாயம் இருக்கும். மற்றவர்கள் வெறும் கண்ணால் பார்ப்பதை அவர்கள் இதயத்தால் உணர்கிறார்கள். அவர்களுக்குள் அமைதியாக ஓடும் ஒரு ஆழ்ந்த கடல் இருக்கிறது. அதில் சில நேரங்களில் அன்பின் அலை, சில சமயம் துயரத்தின் அலை. ஆனால் ஒவ்வொரு அலையிலும் ஒரு தெய்வீக உண்மை மறைந்து கிடைக்கும். அவர்கள் தங்கள் கனவுகளிலே தங்களின் உலகத்தை உருவாக்குகிறார்கள். அங்கே பொய்மைக்கு இடமில்லை, பாசமே சட்டம். அதே போலதான் மீனம் ராசிக்காரர்கள் பேசாமல் பல உணர்வுகளை வெளிப்படுத்துவார்கள். அவர்களின் கண்களில் சொற்களை விட அதிக உண்மை இருக்கும். ஒருவருக்கு துயரம் வந்தால் அவர்கள் சொந்த துயரத்தைப் போல உணர்வார்கள். பிறரை மகிழ்விப்பதில் ஒருவித ஆனந்தம் அவர்களுக்கு இருக்கும். அவர்களுடைய நன்மை உணர்ச்சி ஒரு பரிசு போன்றது. அவர்கள் மற்றவர்களின் புண்களை கவனிக்காமல் விடமாட்டார்கள். அவர்களின் மனம் சிகிச்சை அளிக்கும் சக்தி கொண்டது. அவர்கள் ஒருவரை மன்னிக்க தெரிந்தவர்கள். ஆனால் துரோகம் நடந்தால் அவர்களின் இதயம் அமைதியாகி விலகிவிடும். மீனம் ராசிக்காரர்களின் வாழ்க்கை ஒரு இசை போல இருக்கும். அங்கே சில சுரங்கள் இனிமையாக, சில சுரங்கள் சோகமாக, ஆனால் முழு பாடல் ஒன்றாக இசைவாக இருக்கும். அவர்கள் கற்பனை உலகில் ஒரு ராஜ்யம் வைத்திருக்கிறார்கள். அங்கே எல்லோரும் நல்லவர்கள், எல்லாவற்றிற்கும் பொருள் உண்டு. அவர்கள் மனம் ஒரு ஓவியன் போல உணர்ச்சிகளை நிறங்களாக பயன்படுத்தி வாழ்க்கையை வரைந்து விடுவார்கள். பிறர் அசாத்தியம் என்று சொல்வதை அவர்கள் தங்களின் நம்பிக்கையால் அற்புதம் ஆக்குவார்கள். மீனம் ராசிக்காரர்களின் அன்பு சாதாரணமானது அல்ல, அது ஒரு தெய்வீக உணர்ச்சி. அவர்கள் ஒருவரை காதலித்தால் அவர்களுக்கு எல்லாம் அந்த மனிதர்தான். அவர்களின் அன்பின் பொறுமை, பாசம், தியாகம், கருணை அனைத்தும் கலந்திருக்கும். அவர்கள் தங்கள் அன்புக்குரியவரை பிரபஞ்சமென நினைப்பார்கள். அவர்களின் சிரிப்பு அவர்களுக்கு உயிரோட்டம் தரும். ஆனால் வஞ்சனையோ பொய்யோ நடந்தால் அவர்கள் உடைந்து போக மாட்டார்கள். மாறாக அமைதியாக விலகி தங்கள் நிழலில் மறைந்து விடுவார்கள். அவர்கள் காதலிக்கும் விதம் கடலின் ஆழம் போல முடிவில்லாதது. குறிப்பாக மீனம் ராசிக்காரர்கள் தங்கள் நன்மை மனதால் அதிர்ஷ்டத்தை ஈர்க்கிறார்கள். அவர்கள் ஒருவருக்கும் தீமை நினைப்பதில்லை. அதுவே அவர்களுக்கு பிரபஞ்சத்தின் ஆசிர்வாதத்தை தருகிறது. அவர்கள் வாழ்க்கையில் எதிர்பாராமல் நன்மைகள், தெய்வீக சந்திப்புகள், திடீர் வளர்ச்சிகள் அனுபவிப்பார்கள். பெரிய வாய்ப்புகள் அவர்களை தேடி வரும். ஏனென்றால் தெய்வம் அவர்களின் நேர்மையை பரிசளிக்கும். அவர்கள் சில நேரங்களில் வாழ்க்கை சோதனைகளில் விழுந்தாலும் அந்த சோதனைகள் அவர்களை அழிக்காது. அவை அவர்களை நம்பிக்கையின் ஒளியாக மாற்றும்.
அதிலும் முக்கியமாக மீனம் ராசிக்காரர்கள் சிறுவயதில் கனவுகளால் நிரம்பியவர்களாக இருப்பார்கள். இளமையில் உணர்ச்சிகளால், ஆனால் முதிர்ந்த வயதில் ஆன்மீக ஒளியால் அவர்களின் வாழ்க்கையின் பாதி உலகத்தை புரிந்து கொள்வதில் கழியும். பின்னர் அந்த உலகத்திற்கு அர்த்தம் அளிப்பதில் அவர்கள் துன்பத்திலிருந்து தங்கள் புனித அனுபவங்களை உருவாக்குவார்கள். அதுவே அவர்களை மற்றவர்களிடமிருந்து வேறுபடுத்தும். அவர்களின் ஒவ்வொரு விழுந்த நிலையுமே ஒரு புதிய பிறவி போல அவர்கள் தங்கள் வாழ்க்கையை தெய்வம் எழுதும் ஒரு பாடலாகவே பார்க்கிறார்கள். சில வரிகள் சோகமாக இருந்தாலும் இறுதி வரி எப்போதும் நம்பிக்கையாக இருக்கும். ஏனென்றால் மீனம் ராசிக்காரர்களின் வருகை ஒரு வீட்டில் அமைதியை கொண்டு வரும். அவர்களின் இருப்பு ஒரு மருந்து பேசாமல் ஆறுதல் அளிக்கும். அவர்களை புண்படுத்தியவர்களுக்கே அவர்கள் ஆசீர்வாதம் செய்வார்கள். அவர்கள் மௌனத்தில் கூட மற்றவர்களுக்கு வழிகாட்டல் அளிப்பார்கள். மனிதராக இருந்தாலும் அவர்களிடம் ஒரு தெய்வீக ஒளி இருக்கும். அது கண்களில் தெரியும், குரலில் கேட்கும், செயலில் உணரப்படும். மீனம் ராசிக்காரர்கள் வாழ்க்கையின் இறுதியில் ஒரு நித்திய அமைதி அடைவார்கள். அவர்கள் உலகத்திலிருந்து விலகிய போதிலும் அவர்களின் நல்ல செய்கைகள், நன்மை நினைவுகள் மற்றும் பாசம் பிறரின் மனதில் என்றென்றும் ஒளியாய் இருக்கும். அவர்களின் பெயர் மறைந்தாலும் அவர்களின் ஆவி மக்களின் நெஞ்சில் வாழும். அவர்கள் தங்கள் வாழ்க்கையை தெய்வத்திற்கு அர்ப்பணித்து முடிவெடுப்பார்கள். அது வெறும் மறைவு அல்ல, ஒரு ஆன்மீக மீள்பிறப்பு. அந்த வகையில் மீனம் ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம் ஒரு பெரும் புயலாக வராது. அது மெல்லிய காற்றாய் வந்து வாழ்க்கையை மாற்றிவிடும். அவர்கள் தங்களின் நம்பிக்கை, நன்மை, மனம் மற்றும் எளிமையால் அதிர்ஷ்டத்தை ஈர்க்கிறார்கள். ஒரு நாள் திடீரென அவர்கள் நீண்ட நாட்களாக கனவு கண்ட விஷயங்கள் அவர்களின் கண்ணுக்கு நேராக நிஜமாக மாறும். இது அவர்கள் பாடுபட்டதற்கான பலன் அல்ல. இது அவர்களுக்கு ஆத்ம நம்பிக்கை மற்றும் தெய்வத்தின் அருள் சேர்ந்து விளையும் காய்ச்சல். அவர்களின் வாழ்க்கையில் சமயோஜித அதிர்ஷ்டம் என்ற ஒன்று எப்போதும் செயல்படும். சரியான நேரத்தில் சரியான வழி அவர்களுக்கு திறக்கும். மீனம் ராசிக்காரர்களுக்கு ராஜயோகம் என்றால் வெறும் செல்வம் அல்லது பதவி அல்ல, அது ஒரு மனநிலையின் உயர்வு. மேலும் அவர்கள் வெற்றியை அடையும் போது பெருமை கொள்வதில்லை, மாறாக அந்த வெற்றியை பிறரின் நலனுக்காக பயன்படுத்துவார்கள். அவர்கள் அரசராக மாறினால் அது மனித மனங்களின் அரசராகவே இருக்கும். பணம் அவர்களை மாற செய்யாது, மாறாக அவர்கள் பணத்தை மாறச் செய்வார்கள். அவர்கள் தங்கள் உழைப்பால் மட்டுமல்ல, தெய்வீக நேரம் அவர்களுடன் சேரும்போது அவர்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய திருப்பம் ஏற்படும். அந்த நேரம் வந்தால் அவர்களின் பெயர், புகழ் மற்றும் கருணை எல்லாம் ஒரு பிரகாசமான நதி போல பாயும். மேலும் மீனம் ராசிக்காரர்கள் வாழ்க்கையின் ஒரு கட்டத்தில் தங்களுக்காக ஒரு சுகமான இடம் உருவாக்குவார்கள். அது வெறும் வீடு அல்ல, அமைதியின் ஆலயம். அதே போல அவர்கள் வாங்கும் வீடு அல்லது வாகனம் வெறும் பொருள் கிடையாது, அது அவர்களின் உழைப்பின் சின்னம். வாழ்க்கையின் ஆரம்பத்தில் சில தடைகள் இருந்தாலும் நடுவில் அவர்களின் முயற்சிகள் தெய்வீக உதவியுடன் இணைந்து பெரும் வாய்ப்புகளை தரும். அவர்கள் வாங்கும் ஒவ்வொரு பொருளும் உணர்ச்சியுடன் சம்பந்தப்பட்டிருக்கும். இதற்காக நான் உழைத்தேன் என்ற மனநிறைவு அவர்களுக்கு மிக பெரும் செல்வம். வாகன வாங்கும் காலம் அவர்களுக்கு ஒரு புதிய பாதையை திறக்கும். வீடு வாங்கும் நேரம் அவர்களுக்கு மன அமைதியின் தொடக்கம். குறிப்பாக மீனம் ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் மாறும் ஆண்டுகள் மிக முக்கியமானவை.
அவர்கள் ஒவ்வொரு சில ஆண்டுகளுக்கும் ஒரு புதிய பரிணாமத்தை அடைவார்கள். ஒருவராக இருந்து ஒரு ஒளியாய் மாறும். சில வருடங்கள் அவர்களை சோதிக்கும், சில வருடங்கள் அவர்களை உயர்த்தும். ஆனால் எந்த வருடமும் அவர்களை வெல்லாது. அவர்கள் துன்பம் கண்ட நேரங்களே அவர்களின் மிகப்பெரிய ஆன்மீக எழுச்சியாக மாறும். அவர்கள் விழுந்த போதெல்லாம் வலிமையுடன் எழுவார்கள். ஏனென்றால் அவர்களுக்குள் தெய்வத்தின் துளி இருக்கிறது. அதிலும் முக்கியமாக மீனம் ராசிக்காரர்களின் வாழ்க்கையின் மூலக்கவுளம் இதுதான். அவர்கள் அன்புக்காக வாழ்கிறார்கள். தியாகம் இவர்களின் இயல்பு. நம்பிக்கை அவர்களின் ஆயுதம். ஒருவரை நம்பினால் முழுமையாக நம்புவார்கள். ஆனால் வஞ்சிக்கப்பட்டால் அதையே பாடமாக ஏற்றுக்கொள்வார்கள். அவர்கள் அன்பை வெளிப்படுத்த மாட்டார்கள். ஆனால் அது அவர்களின் ஒவ்வொரு செயலில் வெளிப்படும். அவர்கள் உடைந்தாலும் ஒளியாக இருப்பார்கள். இழந்தாலும் நம்பிக்கையாக இருப்பார்கள். காயமடைந்தாலும் கருணையாக இருப்பார்கள். மீனம் ராசிக்காரர்கள் எல்லாவற்றையும் உள்ளுணர்வால் உணர்வார்கள். அவர்களின் மனம் இயற்கையோடு பிரபஞ்சத்தோடு ஒரு தனி தொடர்பு கொண்டது. அவர்கள் சில சமயங்களில் ஏன் எனக்கு என்று தோன்றிய விஷயம் நடந்தது என்று ஆச்சரியப்படுவார்கள். அது அவர்களுடைய ஆழ்ந்த ஆன்மீக இணைப்பின் சான்று. அவர்களின் கனவுகள் வெறும் கற்பனை அல்ல, அவை எதிர்காலத்தின் குரல்கள். அவர்கள் அமைதியில் அமர்ந்தால் பிரபஞ்சத்தின் ரகசியங்களையும் உணரக்கூடியவர்கள். மீனம் ராசிக்காரர்களின் வாழ்க்கை இறுதியில் ஒரு நித்திய ஒளியாக மாறும். அவர்கள் செய்த நன்மைகள், அவர்களின் பாசம், அவர்களின் பிரார்த்தனைகள் அவை தங்களுக்கே அல்ல, உலகத்திற்கே ஒளி தரும். அவர்களின் வாழ்க்கை ஒரு புனித பயணம் போல. ஆரம்பம் துயரம், நடுவில் பாடம், முடிவில் அமைதி. அவர்கள் மறைந்த பின்னரும் அவர்களின் பெயரை நினைத்தால் மனம் அமைதியாகும். அவர்களின் ஆன்மா நம்பிக்கையின் தூதராக உலகில் என்றும் ஒலிக்கும். அதாவது மீனம் ராசிக்காரர்கள் எந்த வேளையிலும் மன உணர்வு சேர்க்காமல் செய்ய முடியாது. அவர்கள் உழைப்பில் மனசாட்சியை கலந்து செய்கிறார்கள். அதனால் அவர்கள் செய்யும் எந்த வேலையும் ஒரு சாதாரண செயல் அல்ல, அது ஒரு கலைப்படையாக மாறும். அவர்களுக்கு பொருந்தும் துறைகள் கலை, இசை, எழுத்து, கல்வி, மருத்துவம், வடிவமைப்பு, ஆன்மீகம், மனிதநேயம் சார்ந்த தொழில்கள். அவர்கள் பாசாகி போகும் ஒருவராக இல்லை, ஆனால் மக்கள் மனதில் நிற்கும் வழிகாட்டிகளாக மாறுவார்கள். அவர்கள் தங்கள் பணி மூலம் பிறருக்கு வெளிச்சம் தரும் திறன் கொண்டவர்கள். இதுதான் அவர்களின் தொழிலின் தெய்வீக நோக்கம். மீனம் ராசிக்காரர்களுக்கு பணம் திடீரென வரலாம், ஆனால் அது எப்போதும் மனநிறைவு கொடுக்கும் வழியில்தான் வரும். அவர்களுக்கு பணம் சம்பாதிப்பதற்கான திறன் இயற்கையாகவே இருக்கும். ஆனால் அதை காத்து வளர்ப்பதில்தான் அவர்கள் சவால். அவர்கள் பணத்தை சேர்க்கலாம், ஆனால் அதை பிறருக்காக செலவிடும் கருணையால் செல்வம் குறையாது. அவர்கள் உழைப்பால் உருவாக்கிய பணம் ஒரு ஆசிர்வாதம் போல அவர்களுடன் பெருகும். அவர்களுக்கு அதிர்ஷ்ட நேரம் வந்தால் ஒரு சிறிய முயற்சியே அவர்களை கோடீஸ்வர நிலைக்கு இட்டுச் செல்லும். ஏனென்றால் மீனம் ராசிக்காரர்களுக்கு கோடீஸ்வர யோகம் என்பது வெறும் பொருளாதார உயர்வு அல்ல, அது பக்தியால் நன்கு பொலிவடைந்த வெற்றி. அவர்கள் பணம் சம்பாதிக்கும் போது தெய்வத்தை மறக்க மாட்டார்கள். அதனால்தான் அந்த செல்வம் நிச்சயமாக நிலைத்து நிற்கும். அவர்களுக்கு வரும் வாய்ப்புகள் சாதாரணமாக தோன்றினாலும் அதன் பின்னால் தெய்வீக கையொப்பம் இருக்கும். ஒரு சின்ன வணிக முயற்சி, ஒரு கலைப்பணி, ஒரு வெளிநாட்டு வாய்ப்பு எதுவாக இருந்தாலும் அது அவர்கள் வாழ்க்கையில் அசாதாரண எழுச்சி உருவாக்கும். அவர்கள் பணத்தை மட்டுமல்ல, மனநிறைவையும் மறைமுக செல்வத்தையும் சேர்த்து கொள்வார்கள். மீனராசிக்காரர்கள் தங்களின் புகழை தாங்களே உருவாக்குவார்கள். அவர்கள் எந்த மேடையிலும் சத்தமில்லாமல் ஒளிர்வார்கள். அவர்கள் ஒரு பாடல், ஒரு கருத்து, ஒரு சிறிய செயல் மூலமே ஆயிரம் இதயங்களை வெல்லக்கூடியவர்கள். அவர்களுடைய பெயர் ஒரு நம்பிக்கை சின்னம் போல மாறும். மக்கள் அவர்களை பார்த்தாலே தெய்வீக ஆற்றல் உணர்வார்கள். அவர்களின் புகழ் மெல்ல வளர்ந்தாலும் அதுவே வேரூன்றிய மரம் போல நிலைத்திருக்கும். அவர்கள் தங்கள் திறமையை வெளிப்படுத்தும் போது உலகம் மயங்கும். அதே நேரத்தில் அவர்கள் தாழ்மையுடன் இருப்பார்கள். குறிப்பாக மீனம் ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் ஒரு நாள் வரும். அந்த நாளில் அவர்கள் எல்லாம் நடந்துவிட்டது என்று மனம் நிறைந்து உணர்வார்கள். அது வெறும் வெற்றியின் நாள் அல்ல, அது வாழ்க்கையின் முழு அர்த்தம் வெளிப்படும் தருணம். அந்த நாளில் அவர்கள் திரும்பி பார்த்தால் துன்பங்களும் பாடங்களாகவே தெரியும், தோல்விகளும் ஆசீர்வாதமாகவே தோன்றும். அவர்களின் உள்ளம் அந்த நேரத்தில் புனிதமாக மாறும். அவர்கள் தங்கள் வாழ்வின் இலக்கை நோற்றி நிறைவேற்றி இருப்பார்கள். அந்த நிமிடமே அவர்களின் உண்மையான ராஜயோகம், அமைதியாய் வாழும் வெற்றி. அதிலும் முக்கியமாக மீனம் ராசிக்காரர்கள் எவ்வளவு தூரம் சென்றாலும் தெய்வம் அவர்களுடன் நடந்து கொண்டே இருக்கும். அவர்களின் மனம் ஒரு பிரார்த்தனையாகவே இயங்கும். அதனால் அவர்கள் எங்கே சென்றாலும் தெய்வம் வழிகாட்டும். அவர்களின் வாழ்க்கை எப்போதும் ஒரு நம்பிக்கையின் அடையாளம். இழந்தவர்கள் கூட மீண்டும் எழலாம் என்பதை நிரூபிப்பது அவர்களே. அவர்கள் எந்த கஷ்டத்திலும் தங்கள் நம்பிக்கையை விட்டுவிட மாட்டார்கள். அதனால்தான் அவர்கள் ஒவ்வொரு விழுந்த போதும் மேலே எழும் புதிய பிரகாசமாக மாறுவார்கள். அடுத்ததாக மீனம் ராசிக்காரர்களின் காதல் ஒரு சாதாரண உணர்வு அல்ல, அது ஒரு ஆழ்ந்த ஆன்மீக இணைப்பு. அவர்கள் ஒருவரை காதலித்தால் அதில் முழுமையாக கரைந்து விடுவார்கள். அவர்களுக்கு அன்பு என்றால் உடல் அல்ல, உள்ளம். அவர்களின் காதல் வார்த்தைகளால் சொல்ல முடியாது. அவர்கள் பார்வையில், செயலில், நிசப்தத்தில் அந்த அன்பு பேசும். அவர்கள் தங்கள் காதலரை தெய்வமாக காண்பார்கள். அவர்களின் மகிழ்ச்சியே தங்களுடைய மகிழ்ச்சி என்று நினைப்பார்கள். சில சமயங்களில் அவர்கள் மிக அதிகமாக கொடுப்பார்கள். அதனால் காயமடைவார்கள். ஆனால் அந்த அனுபவம் அவர்களை இன்னும் வலிமையாக்கும். ஏனென்றால் மீனம் ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் திருமணம் ஒரு தெய்வீக நிகழ்வு போல இருக்கும். அவர்கள் துணைவரை தேர்வு செய்யும் போது வெளிப்படையாக அல்ல, மனதின் குரலை கேட்டு தேர்வு செய்வார்கள். அவர்களின் துணைவர் அறிவார்ந்தராகவும் பரிவுடன் நடக்கும் ஒருவராகவும் இருப்பார். திருமண வாழ்க்கையில் சில சோதனைகள் வந்தாலும் அவர்கள் புரிந்துணர்வால் அனைத்தையும் சரி செய்வார்கள். அவர்கள் உறவில் மௌனத்தை விட பாசம் அதிகம் பேசும். சண்டைக்கு பதிலாக அவர்கள் அமைதியை தேர்வு செய்வார்கள். அவர்களுக்கான உண்மையான உறவு உடலால் அல்ல, ஆத்மா இணைப்பால் உருவாகும். மேலும் மீன ராசிக்காரர்களின் பிள்ளைகள் அவர்களின் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஆசீர்வாதம். அவர்கள் பிள்ளைகளின் முன்னே தெய்வத்தை பார்க்கிறார்கள். அந்த அன்பு அளவில்லாதது. பிள்ளைகள் இவர்களுக்கு அதிர்ஷ்டம் தருவார்கள். அவர்கள் மூலம் தாயும் தந்தையும் செல்வம், அமைதி, மரியாதை பெறுவார்கள். அவர்கள் தங்கள் குழந்தைகளுக்கு நன்மை, கருணை, மனிதநேயம் போன்ற மதிப்புகளை விதைப்பார்கள். அவர்களின் பிள்ளைகள் கலை, அறிவியல், ஆன்மீகம் அல்லது சமூக சேவை துறைகளில் புகழ் பெறுவார்கள். மீனம் ராசிக்காரர் பெற்றோர் என்றால் அது ஒரு ஆசீர்வாதம். ஏனென்றால் அவர்கள் அன்பு புனிதம். அது மட்டுமில்லாமல் மீனம் ராசிக்காரர்களின் வீடு ஒரு புனித ஆலயம் போல இருக்கும். அவர்கள் வீட்டில் அமைதியும் நம்பிக்கையும் நிறைந்திருக்கும். சின்ன தகராறுகளும் அன்பால் முடியும். அவர்கள் குடும்பத்தினருக்காக தங்கள் ஆசைகள் எல்லாம் தியாகம் செய்வார்கள். ஆனால் எந்த வருத்தமின்றி அவர்களால் குடும்பம் ஒன்றிணையும். ஏனென்றால் அவர்கள் நம்பிக்கையாய் இருப்பவர்கள். வீட்டில் அவர்கள் தாயார் அல்லது தந்தையார் போன்ற பாசமான வழிகாட்டி வேடத்தில் இருப்பார்கள். அவர்கள் இருப்பது ஒரு வீடுக்கு சுகம், அமைதி மற்றும் ஒளி தரும். குறிப்பாக மீனம் ராசிக்காரர்களின் மனம் மிக நுண்ணுணர்வாக இருக்கும். சிறிய விஷயங்களும் அவர்களை நெகிழச் செய்யும். அவர்கள் பிறரை பற்றி கவலைப்படுவார்கள், தங்களுக்காக அல்ல. அவர்களுக்கு மன அமைதி என்பது வெளி உலகில் கிடைக்காது. அது தங்கள் உள்ளத்தின் அமைதியில்தான் உள்ளது. அவர்கள் தனியாக அமர்ந்து கடலை காண்பார்கள், விண்ணை காப்பார்கள், விண்ணை பார்ப்பார்கள் அல்லது தெய்வத்துடன் பேசுவார்கள். அந்த நேரங்களில் அவர்கள் பிரபஞ்சத்தோடு ஒன்றாய் மாறுவார்கள். அவர்களின் அமைதி சக்தி தான் அவர்களை எந்த புயலிலிருந்தும் காப்பாற்றும். மேலும் மீனம் ராசிக்காரர்களின் இதயம் மிகவும் மென்மையானது. அவர்கள் மற்றவர்களின் துயரை தங்களுடையது போல உணர்வார்கள். அவர்கள் ஒருவரை காயப்படுத்தினால் அவர்களுக்கு அதே நொடி வருத்தம் வரும். அவர்கள் மன்னிப்பது மிகவும் எளிது, மறப்பதுதான் கடினம். அவர்களின் உணர்ச்சி சக்தி ஒரு வரம். அது அவர்களை கலைஞர்களாக, கவிஞராக, தத்துவஞானியாக அல்லது சமூக சேவராக மாற்றும். அவர்கள் அழுவது பலவீனம் அல்ல, அது அவர்களின் ஆன்மாவின் சுத்திகரிப்பு. அவர்களின் கண்ணீரில் கருணையின் ஒளி மறைந்திருக்கும். அதிலும் முக்கியமாக மீனம் ராசிக்காரர்கள் பலமுறை துன்பங்களையும் துரோகம் போன்ற அனுபவங்களையும் சந்திப்பார்கள். ஆனால் அவர்கள் அதை விதி என ஏற்றுக்கொள்வதில்லை. அது ஒரு பாடம் என எண்ணி முன்னே செல்வார்கள். அவர்கள் உடைந்தாலும் சிதற மாட்டார்கள். ஏனென்றால் அவர்களுக்குள் ஒரு தெய்வீக மையம் இருக்கிறது. அந்த மையம் அவர்களை மீண்டும் எழச் செய்யும், மீண்டும் புன்னகையுடன் வாழச் செய்யும். அவர்களின் அமைதியான வலிமை உலகத்தையே ஆச்சரியப்படுத்தும். குறிப்பாக மீனம் ராசிக்காரர்கள் உலகத்தில் வாழ்கிறார்கள். ஆனால் அவர்களின் மனம் எப்போதும் வானத்தில் இருக்கும். அவர்கள் பிறந்த நாளிலிருந்தே அவர்களின் உள்ளத்தில் தெய்வத்தின் துளி உள்ளது. அவர்களுக்கு ஆன்மீகம் ஒரு பிரத்யேக வழிபாடு அல்ல, அது நித்திய அனுபவம். அவர்கள் இயற்கையை பார்த்தால் பிரபஞ்சத்தை உணர்வார்கள், மனிதனை பார்த்தால் கடவுளை காண்பார்கள். அவர்களின் ஆன்மீக வழி சத்தமில்லாதது. அது அமைதியாக சொல்வது அன்பே தெய்வம். அவர்கள் தங்கள் உள்ளம் அமைதியாக இருக்கும் போது கடவுள் அவர்களின் மனதில் பேசுவதை அவர்கள் உணர்வார்கள். ஏனென்றால் மீனம் ராசிக்காரர்களுக்கு தெய்வம் வெளியில் கிடையாது, அது அவர்களுடைய உள்ளே மூச்சாக வாழ்கிறது. அவர்கள் தியானம் செய்யாவிட்டாலும் தியான நிலைப்பாடு அவர்களிடம் இயற்கையாகவே இருக்கும். அவர்கள் இரவில் அமைதியாக அமரும் போது அந்த அமைதியில் கடவுளின் ஆற்றல் அவர்களுக்குள் பாயும். அவர்கள் பிரார்த்தனை செய்வது ஆசைக்காக அல்ல, அது நன்றி சொல்லும் ஒரு வழி. அவர்கள் ஒவ்வொரு நிமிடமும் என்னும் ஒளி இருக்கிறது என்று உணர்ந்து வாழ்கிறார்கள். அவர்களுக்கு தெய்வம் ஒரு வடிவமாக அல்ல, ஒரு உணர்வாக, ஒரு அன்பாக, ஒரு வெளிச்சமாக.
ஏனென்றால் மீனம் ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் பெரிய இலக்கு வைத்து ஓட மாட்டார்கள். ஆனால் அவர்கள் செல்லும் பாதை உலகத்திற்கே அர்த்தம் தரும். அவர்கள் பிறருக்கு அமைதி, நம்பிக்கை, உதவி, ஊக்கம் கொடுப்பதற்காகவே பிறந்தவர்கள். அவர்களுக்கு வாழ்க்கை வெறும் வாழ்வதற்காக அல்ல, அது ஒரு பணி. அவர்கள் எங்கு சென்றாலும் யாருடன் இருந்தாலும் அவர்களால் ஏதோ ஒரு நன்மை நிகழும். அவர்கள் பேசும் ஒரு வார்த்தை கூட யாரோ ஒருவரின் வாழ்க்கையை மாற்றும் சக்தி கொண்டது. அவர்கள் தங்களின் வாழ்க்கை நோக்கம் தெய்வத்தால் நிதானமாக வெளிப்படும். சரியான நேரத்தில் அவர்கள் தங்கள் பணி என்னவென்று புரிந்து கொள்வார்கள். மேலும் இதையெல்லாம் தாண்டி மீன ராசிக்காரர்களின் ஆன்மா உண்மையில் துன்பத்திலே தெய்வத்தை கண்டுபிடிக்கும் தன்மை உடையது. அவர்கள் துன்பத்தை எதிரி என பார்க்க மாட்டார்கள். அது ஒரு புனித ஆசான் என்று நினைப்பார்கள். ஒவ்வொரு வழியும் அவர்களை ஒரு புதிய ஒளிக்குள் இட்டு செல்கிறது. அவர்கள் விழுந்த இடத்திலேயே தியானம் செய்ய தெரிந்தவர்கள், அழுகையிலேயே பிரார்த்தனை காண்பவர்கள். அவர்களின் ஆன்மீக எழுச்சி மெதுவாகவும் நிதானமாகவும் ஆனால் மிக ஆழமாகவும் நிகழும். ஒரு நாள் அவர்கள் உணர்வார்கள், என் வாழ்க்கை ஒரு தவம்தான். மீனம் ராசிக்காரர்களின் இறுதி நிலை எதையும் ஏற்றுக்கொள்ளும் அமைதி. அவர்கள் நன்மைகளையும் தீமைகளையும் சமமாக பார்க்கும் கற்றுக்கொள்வார்கள். அவர்கள் ஒருவரை குறை சொல்ல மாட்டார்கள். ஒவ்வொரு மனிதனிலும் தெய்வம் இருக்கிறது என நம்புவார்கள். அவர்களின் முகம் ஒரு நாள் புனித ஒளி தரும். அது ஞானத்தின் சின்னம். அவர்கள் பேசாமல் கூட உலகத்தை மாற்றக்கூடியவர்கள். அவர்களின் அமைதி ஒரு சக்தி. அவர்கள் உணர்வார்கள், நான் தெய்வத்தின் ஒரு கருவி, நான் ஒரு ஒளி வழங்க வரமாட்டவன். அதே போலதான் மீனம் ராசிக்காரர்களின் வாழ்க்கை கடைசியில் ஒரு சொல் மட்டுமே மீறும் அன்பு. அவர்கள் புரிந்து கொள்வார்கள், உலகம் முழுவதும் தேடும் கடவுள் அவர்கள் உள்ளத்திலேயே இருந்ததே. அவர்களின் மனம் கடலாக அமைதியாகும். அன்புதான் ஒரே மொழி என்று உணர்வார்கள். அவர்களின் ஆன்மா விடுதலையாகி பிரபஞ்சத்துடன் கலந்துவிடும். அது ஒரு ஒளியாக மாறி எங்கும் பரவும். அந்த நேரத்தில் அவர்கள் தங்கள் பயணத்தின் முடிவை அடைந்திருப்பார்கள். ஆனால் அதுவே ஒரு புதிய தொடக்கம். குறிப்பாக மீனம் ராசிக்காரர்கள் உலகத்தை மாற்றுவதில்லை. அவர்கள் உலகம் எப்படி உணர வேண்டும் என்பதை கற்றுக் கொடுக்கிறார்கள். அவர்களிடமிருந்து வரும் பாசம், கருணை மற்றும் அமைதி அது ஒரு ஜீவ ஜோதியாக உலகை காப்பாற்றும். அவர்களை புரிந்து கொள்வது கடினம். ஆனால் அவர்கள் உணர்ந்தால் அவர்களால் உலகம் எளிதாக மாறும். அவர்களின் சக்தி எளியில் இல்லை. அந்த உள்ளத்தின் ஒளி அதுதான் மீனம் ராசியின் மறைந்திருக்கும் தெய்வம். மேலும் மீனம் ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம் ஒரு திடீர் மழை போல் வரும். முதலில் எல்லாம் அமைதியாக இருக்கும். அவர்கள் கூட என் வாழ்க்கை எப்போது மாறும் என்று எண்ணுவார்கள். ஆனால் ஒரு குறிப்பிட்ட காலத்தில் பிரபஞ்சம் அவர்களின் பெயரை நினைத்து ஒளி அனுப்பும். அந்த நேரத்தில் வாழ்க்கையில் நிகழ்வுகள் திடீரென வண்ணமயமாக மாறும். பழைய தடயங்கள் கரைந்துவிடும். மறைந்த கனவுகள் உயிர் பெறும். முன்பு முயற்சி செய்தாலும் கிடைக்காத வாய்ப்புகள் தாமாக வந்து சேரும். அவர்கள் மனதில் உள்ள அன்பும் உண்மையும் அதிர்ஷ்டமாக மாறும். அந்த தருணம் அவர்களுடைய பிரபஞ்ச பணி தொடங்கும் நேரம். அது தெய்வம் எழுப்பும் அழைப்பு.
அது மட்டுமில்லாமல் மீனம் ராசிக்காரர்களுக்கு பணம் தேடி செல்வது கிடையாது. பணம் தாமாகவே அவர்களை தேடி வரும். அவர்கள் ஒரு காலத்தில் பல சிரமங்களை சந்தித்திருப்பார்கள். ஆனால் அதே சிரமங்கள் அவர்களை புத்திசாலியாக்கும். பிறகு அவர்கள் கற்பனை, கலை, எழுத்து, பாடல், ஆன்மீகம் அல்லது தொழில்துறையில் தங்கள் தனித்துவத்தை வெளிப்படுத்துவார்கள். அவர்களின் படைப்புகள் மக்களின் இதயத்தை தொடும்போது அதுவே பணவளத்தின் கதவை திறக்கும். சிலருக்கு வெளிநாட்டிலிருந்து வருமானம், சிலருக்கு ஆன்லைன் வழியாக பெயர், சிலருக்கு கலைவழி வருமானம். இதெல்லாம் மீனம் ராசிக்காரர்களின் விதியில் எழுதப்பட்டிருக்கும். அவர்கள் செல்வம் சம்பாதிக்கும் போது பெருமை காட்ட மாட்டார்கள். அன்பும் தானமும் அவர்களின் இயல்பு. அவர்களுக்கு செல்வம் ஒரு ஆசை. அதை மற்றவர்களின் நலனுக்கு பயன்படுத்துவது அவர்களின் ஆசை. குறிப்பாக மீனம் ராசிக்காரர்கள் வெளியில் சத்தமில்லாமல் இருப்பார்கள். ஆனால் அவர்களின் கலை, பணி அல்லது ஆன்மீக குரல் உலகத்தையே கவரும். அவர்களால் உருவாகும் விஷயங்கள் அமைதியான அதிசயம் போல இருக்கும். ஒரு நாள் அவர்கள் செய்த ஒரு சிறிய செயல், ஒரு வார்த்தை, ஒரு பாடல், ஒரு வீடியோ கோடிக்கணக்கான மக்களிடம் சென்று அன்பின் சின்னமாக மாறும். அவர்கள் பிரபலமாக மாறும் போதும் கூட பெருமை கொள்ள மாட்டார்கள். ஏனென்றால் அவர்கள் நம்பிக்கையெல்லாம் தெய்வத்தின் வழி. அவர்களுடைய முகத்தில் இருக்கும் ஒளி அது ஒரு புகழ் அல்ல, அது ஒரு ஆசிர்வாதத்தின் வெளிப்பாடு. அடுத்ததா ரொம்ப ரொம்ப முக்கியமானது, மீனம் ராசிக்காரர்கள் வாழ்க்கையின் ஒரு கட்டத்தில் நிலையாக இருப்பதற்கான ஆசையை உணர்வார்கள். அவர்களின் கனவு வீடு அமைதியான இடத்தில் கடவுளின் ஆசிர்வாதம் நிறைந்ததாக இருக்கும். அவர்கள் வாங்கும் வீடு சாதாரணமாக இருக்காது. அதில் ஒரு ஆன்மீக அலை இருக்கும். அவர்களின் கார் யோகம் திடீரென வெளிப்படும். அவர்கள் எதிர்பார்க்காத நேரத்தில் கிடைக்கும். அந்த நேரம் அவர்களின் உழைப்பின் பலன், கடவுளின் கையொப்பம். அவர்கள் ஒரு நாள் தங்கள் வாழ்க்கையை பார்த்து சிரிப்பார்கள். என்னால் முடியாது என்ற இடத்திலிருந்து எல்லாம் நடந்தே விட்டது என்ற நிலைக்கு வந்திருப்பார்கள். ஏனென்றால் மீனம் ராசிக்காரர்கள் வயதாகும் போது மாறுபட்ட பிரகாசம் பெறுவார்கள். அவர்கள் முகத்தில் அமைதி, கண்களில் கருணை, குரலின் ஞானம், இந்த மூன்றும் ஒரே நேரத்தில் வெளிப்படும். அவர்களால் யாரும் காயப்பட மாட்டார்கள், யாரும் அவர்களால் கைவிடப்பட மாட்டார்கள். அவர்களின் வாழ்க்கை ஒரு பாடமாக, பிரார்த்தனையாக மாறும். அவர்கள் இறுதியில் உணர்வார்கள், நான் வென்றது பணத்தால் அல்ல, நான் வென்றது அன்பால். அந்த நேரத்தில் பிரபஞ்சம் அவர்களிடம் கிசுகிசுக்கும், நீ முடித்தாய், நீ ஒளியாக மாறிவிட்டாய். அது மட்டுமில்லாமல் மீனம் ராசிக்காரர்களின் மனம் கடல் போல ஆழமாக இருக்கும். அதில் மகிழ்ச்சியும் துன்பமும் ஒன்றாக கலந்திருக்கும். அவர்கள் எளிதில் காயப்படுவார்கள். ஆனால் அதே நேரத்தில் மன்னிக்கவும் தெரியும். அவர்களின் உணர்வுகள் வெளிப்படையாக தெரியாது. ஆனால் அந்த அமைதிக்குள் புயல்கள் இருக்கும். அவர்கள் காதலில் சிறிய வார்த்தைகளுக்கே பெரும் அர்த்தம் தருவார்கள். ஒருவர் நான் உன்னை நினைக்கிறேன் என்றால் அது அவர்களுக்கு ஒரு நாள் முழுவதும் ஒளி தரும். அவர்களின் இதயம் நெகிழ்வானது, ஆனால் அது மிக வலிமையானது. ஏனென்றால் அது அன்பால் ஆனது. அதிலும் முக்கியமாக மீனம் ராசிக்காரர்கள் உறவுகளில் முழுமையாக ஈடுபடுவார்கள். அவர்களுக்கு சொந்தம் என்பது வெறும் வார்த்தையல்ல, அது ஒரு பொறுப்பு. அவர்கள் உறவுக்காக தங்களை மறக்க தயாராக இருப்பார்கள். அவர்களின் நேசம் சுயநலமற்றது. அவர்களின் தியாகம் எல்லையற்றது. அவர்கள் ஒருவரை நேசிக்கும் போது அந்த நபரின் மகிழ்ச்சியே அவர்களின் மகிழ்ச்சி. சரி, இன்று சொன்ன ராசி பலன்கள் உங்கள் வாழ்வில் நல்ல மாற்றம் கொண்டு வரட்டும். அடுத்த மாத ராசி பலன்களோடு மீண்டும் சந்திப்போம்.